Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம், அவல் பொங்கல். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த சிறுபருப்பை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து லேசாக வந்து வறுத்துக்கிடணும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் லேசாக அந்த வறுத்த அந்த வாசம் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு இதை வந்து வறுத்துக்கிடணும். அப்படின்னா தான் இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் இந்த ரெசிபிக்கு. இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் நம்ம வறுத்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம்மிலே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இது வந்து இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், நல்ல ஒரு வாசம் வந்துட்டு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸாக இதை வந்து தண்ணி வச்சு நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் மறுபடியும் வந்து அதே கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் வந்து 2 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நீங்கள் வந்து நெய் விட்டு லேசாக வறுக்கனாலும் வறுக்கலாம், இல்லைன்னா ட்ரை ரோஸ்ட்டுனாலும் பண்ணலாம். அது உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணுதேன். இது வந்து நம்ம அப்படியே வந்து ஆட் பண்ணோம்னா ரொம்ப குழஞ்சி வந்து குழம்பாக கிடைக்கும். கொஞ்சம் வந்து இது வந்து அப்படியே கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம ஆட் பண்ணும்போது இது கொஞ்சம் திக்காக நமக்கு அப்படியே இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இதை வந்து வறுத்துட்டு ஆட் பண்ணுதோம். இங்கே பாருங்கள், இது வந்து ஜஸ்ட் வந்து லேசாக இதை வந்து வறுத்தாலே போதும். ஒரு 2 மினிட்ஸ் இதை வந்து வறுத்துக்கிடலாம். இப்போ நான் வந்து அவல் வந்து ஒரு 2 நிமிஷம் இதை வந்து வறுத்துக்கிட்டேன், போதும். இந்த ஸ்டேஜ் இருந்தாலே போதும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து குக்கரில் கூட செய்யனாலும் செய்யலாம். இப்போ நான் வந்து இந்த கப்புக்கு அரை கப்பு வந்து நான் வந்து சிறுபருப்பு எடுத்திருந்தேன். இப்போ இதுக்கு வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணியை வந்து இதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், தண்ணியை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து லேசாக வந்து ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். இப்போ வந்து தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊற வச்சுருந்தா அந்த சிறுபருப்பை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். சிறுபருப்பை வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை வந்து இப்படி க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது இப்போவுமே வந்து ஆட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரே ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயத்தூள். சிறுபருப்பு வந்து நல்லா குயிக்காகவே நமக்கு வெந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு மஞ்சள் பொடி வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி.
இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த சிறுபருப்பு வந்து முக்கால் பதம் அளவுக்கு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ அது வர வெயிட் பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம ஊற வச்சுட்டு செய்கிறதுனால ஒரு 7 to 10 மினிட்ஸில் இது வந்து வெந்துடும். அது இப்போ அது வர வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து சிறுபருப்பு வந்து இந்த அளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து மறுபடியும் வந்து ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இதை வந்து குக்கரில் கூட வேக வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அவல் வந்து ஆட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து சும்மா அந்த சாதாரண கடாயில் தான் நான் வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அவல் வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஒரு கொதி வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த அந்த அவலை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டே கொஞ்சம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஊற வச்சுட்டு ஆட் பண்ணோம்னா அது வந்து ரொம்ப வந்து குழஞ்சி போயிடும், அது சரி இருக்காது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் லேசாக வறுத்துட்டு ஆட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து போட்டு ஒரு 5 மினிட்ஸில் இப்போ வந்து ரெடி ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகக்கூடிய அளவுக்கு இது வந்து கரெக்டாக வந்து நமக்கு பதமாக ரெடி ஆயிரும். இப்போ அது வர வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நமக்கு வந்து ஃபைனலாக வெந்து நமக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப மசிய வெந்தாலும் அவ்வளோ சரி இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக தெரியுது பாருங்கள், அவல் வந்து இந்த அளவுக்கு வேக வச்சாலே போதும். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் வந்து பொங்கலுக்கு தாளிசம் பண்ண போகிறேன். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து நெய் வந்து நல்லா சூடாகட்டும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 10-12 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு எடுத்து ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா அதிலே ஃப்ரை ஆகிட்டு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அந்த பொங்கலில் வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதை வந்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுறணும். எல்லா பக்கமும் படக்கூடிய அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு வாசனைக்காக நான் வந்து ஒரே 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். எப்போதுமே நார்மலாக செய்யக்கூடிய பொங்கலுக்குமே நீங்கள் கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு இறக்கி பாருங்கள். அது வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ இதையும் வந்து கலந்து விட்டுறலாம். இங்கே பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸில் நம்மளுடைய கமகமன் மணக்க மணக்க அவல் வெண்பொங்கல் ரெடி ஆகிட்டு. புதுமையான ஒரு ரெசிபி என்னோடய ஸ்டைலுக்கு நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம Ramu's Samayalுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.